நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
காட்டுமன்னார் கோவில் அருகே காதலன் ஏமாற்றியதாக இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. உடலை நடுரோட்டில் வைத்து உறவினர்கள் மறியல் செய்ததால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் மா கொல்லக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் இளங்கோவன் மணிமேகலை தம்பதியின் மகள் பூமிகா, வயது 24. இதில் கணவர் இளங்கோவன் கடந்த 10 ஆண்டுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் மணிமேகலை கேரளாவில் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகிறார். பூமிகா மா கொல்லக்குடி சேர்ந்த ஸ்டாலின் மகன் ஸ்டீபன் என்ற வாலிபரை காதலித்ததாக தெரிகிறது. இரண்டு பேரும் காதலித்து வந்த நிலையில் அடிக்கடி செல்போனில் பேசி வந்துள்ளனர். இந்த நிலையில் பூமிகா ஸ்டீபனை தன்னை திருமணம் செய்து கொள்ள கூறியுள்ளார். அதற்கு ஸ்டீபன் மறுத்ததாக தெரிகிறது. இந்த நிலையில் தான் காதலில் ஏமாந்து விட்டதாக நினைத்து தனது தாயிடம் கூறியுள்ளார். உடனடியாக கேரளாவில் இருந்து மா கொல்லக்குடி கிராமத்திற்கு வந்த மணிமேகலை மகளுக்கு ஆறுதல் கூறி கடந்த 9ஆம் தேதி கேரளாவுக்கு அழைத்து சென்றுள்ளார். மன உளைச்சலில் இருந்த பூமிகா கேரளாவில் தாய் தங்கியிருந்த அறையில் கடந்த 19ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். உடனடியாக கொல்லக்குடியில் உள்ள உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து கேரளாவில் உள்ள திருசூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனை செய்து சொந்த ஊரான காட்டுமன்னார் கோவிலுக்கு உடலை கொண்டு வந்தனர். பின்பு காட்டுமன்னார் கோவில் காவல் நிலையத்திற்கு இறந்த பூமிகா உடலுடன் சென்ற காதலித்த ஸ்டீபன் மீது புகார் மனு கொடுத்தனர். அங்கிருந்து காவல்துறையினர் புகாரை வாங்க மறுத்ததால் திடீரென சிதம்பரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உடலை வைத்து காதலித்து ஏமாற்றிய ஸ்டீபனை கைது செய்ய வேண்டும், சாவுக்கு நீதி வேண்டும் என கோஷமிட்டு மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து காட்டுமன்னார் கோவில் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகிறார்கள். இதனால் காட்டுமன்னார் கோவில் பகுதியில் பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.